இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரூர்ல வந்து ஒரு விஷயம் நடந்தது. சோசியல் மீடியா எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தொன்பது பேர்கிட்ட இறந்துருக்காங்க. இது வருத்தம் அளிக்கிற விஷயமா இருக்கு. நமக்கு மட்டும் இல்லாம அந்த ஃபேமிலிக்கு மிகப்பெரிய வருத்தமா இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் மாநாட்டில் இத்தனை பேர் இறங்குறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறது இது பண்ணுவோம். ஆனா மக்கள் வந்து இன்னைக்கு மட்டும்தான் பாதிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. மக்கள் வந்து ஒரு அரசியல் தலைவரை பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாம ஒரு நடிகரை பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுதான் இதுக்கான காரணம்னு நான் நினைக்கிறேன். நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட குழந்தைகளை வர வேணாம்னு சொல்லியிருக்காங்க. வயசானவர்கள், முடியாதவங்க, பெண்கள் யாரும் வர வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே நம்ம மக்கள் அதை எதையுமே கேட்காம அந்த பிளேஸுக்கு போனதும் ஒரு ரீசனா இருக்கும். இருந்த போதிலும் இத்தனை பேர் இறந்தது ஒரு மன வருத்தமான செய்தி. ஆனா இப்போ இது மட்டும்தான் மக்கள் பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத கேட்டீங்கன்னா இல்லைங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மாஞ்சோலையில ஆஹ் ஊதிய உயர்வு கேட்ட தொழிலாளர்கள் மேல ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஒரு பதினேழு பேர் இறந்திருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பரமக்குடி துப்பாக்கி சூடு, அதுக்கடுத்து ஸ்டெர்லைட்ல துப்பாக்கி சூடு, தென் வந்து சென்னையில ஏர் ஷோ நடக்கும்போது ஒரு அஞ்சு பேர் இறந்தாங்க. அதுக்கடுத்து கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் எழுபது பேருக்கு மேலேயே இறந்தாங்க. ஸோ இத்தனை பேர் இறந்தும் கடைசியில யார் அஃபெக்ட் ஆகுறா அப்படின்னா அரசியல்வாதி அஃபெக்ட் ஆகுறாங்களா இல்ல, ஒரு பணக்காரவங்க அஃபெக்ட் ஆகுறாங்களா இல்ல, சாதாரண சாமானிய மக்கள் மட்டும்தான் அஃபெக்ட் ஆகுறாங்க. இதுக்கு எதிராக வந்து யாரும் குரல் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா குரல் கொடுக்குறாங்க. எப்ப குரல் கொடுக்குறாங்கன்னா இந்த உள்ளவங்களுக்கு மட்டும் ஆதரவு குரல் கொடுக்குறாங்க, இந்த ஆட்சியில் உள்ளவங்களுக்கு மட்டும் ஆதரவு குரல் கொடுக்குறாங்க. இதே இது பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில ஆஹ் ரெண்டு தந்தை மகன் வந்து அடிச்சு கொல்லப்பட்டாங்க. இதுல வந்து ஆஹ் காவல்துறை கஸ்டடியில அடிச்சு கொல்லப்பட்ட போது எல்லா நடிகர்களும், பெருவாரியான நடிகர்கள் எல்லாமே ஒரு குரல் கொடுத்தாங்க. அது வரவேற்கத்தக்கது. ஓகே, இந்த அந்த ஆட்சியில கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா இப்ப ரீசெண்டா அஜித்குமார்னு ஒருத்தவரை அடிச்சு கொண்டப்போ அந்த ஆஹ் நடிகர்கள் எல்லாம் எந்த குரலுமே கொடுக்கல. பாத்தீங்கன்னா இது இருக்கு, ஸ்டெர்லைட்ல நடந்தப்பவும் நிறைய பேர் குரல் கொடுத்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இப்போ ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்ததுக்கு எந்த குரலுமே கொடுக்கல. அப்போ சாவுல கூட நீங்க அரசியல் பாப்பீங்களா சொல்லுங்களேன்? ஒருத்தங்க இறந்தாங்கன்னா அப்போ நீங்க நடிகர்களா இருக்கீங்க, எல்லா மக்களுக்கும் வந்து ஒரு சமூக அக்கறை கொண்டு நடத்துறீங்கன்னா ஒரு மக்கள் இறக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க எந்த மக்களுமே பாகுபாடு பார்க்காம, எந்த ஆட்சியுமே பாகுபாடு பார்க்காம குரல் கொடுக்கணும். இன்னைக்கு காலையில இரண்டு நடிகர்கள் ஆதரவு குரல் கொடுத்துருங்க. கரூர் விஷயத்துல நடந்தது மிகப்பெரிய தவறு, நீங்க ஆதரவு கொடுத்துருக்கீங்க, நல்லது. ஆனா இதே மாதிரி எல்லாத்துக்குமே ஆதரவு குரல் கொடுத்தீங்கன்னா மக்கள் வந்து பாதிக்காம இருப்பாங்க. என்னதான் வந்து இந்த அரசியல்வாதி இப்படி இல்லை அவங்க நடந்து இறந்தாங்க, இந்த அரசியல்வாதியில இவங்க இறந்தாங்க அப்படிங்கறது நம்ம சொன்னாலுமே கடைசியில யாருக்காவது அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டா யாருக்குமே அஃபெக்ட் ஆகாது. End of the day affect ஆகுறது யாருன்னா நம்ம மட்டும் தான் இருக்கும். இன்னைக்கு விஜய்னாலதான் இறந்துட்டாங்க சொன்னாலும், இல்ல அவங்கனாலதான் இறந்துட்டாங்க, இவங்க இடம் கொடுக்காததுனாலதான் இறந்துட்டாங்க சொன்னாலும், கடைசியில இன்னைக்கு யாரோட உயிர் போச்சு? மக்களாகி நம்மளோட உயிர் தான் போச்சு. யாரோட ஃபேமிலிக்கு அஃபெக்ட் ஆகுது? என்னதான் நிதி உதவி கொடுத்தாலுமே அந்த இழப்பை வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? முடியாது. நீங்க பாருங்களேன், நேத்து நடந்த விஷயத்துல அவங்க ஒரு பிளேஸ்ல இடம் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்து ஒரு சேனல்ல சொல்லிட்டு இருக்காங்க, குறுகிய இடம் தான் கொடுக்குறாங்க, இதுல ஏதாவது இஷ்யூ நடக்கும் அப்படிங்கறத சொல்றாங்க. ஆனா என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடம் தான் இவங்க ஒரு அந்த கட்சியினர் ஒரு இடம் கேட்டாங்க, ஆனா கொடுத்தது பாத்தீங்கன்னா வேற இடமா இருந்துச்சு. அப்போ என்ன சொல்றாங்க, நாங்க பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு அவங்க பர்மிஷன் கேட்டிருந்தாங்கன்னா, ஆனா அவங்க கேட்ட இடம்னா அறுபதாயிரம் பேர் வருதி அந்த நிக்க முடியும், அந்த இடத்துல எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டதுக்கு இவங்க கொடுக்கல. சரிங்களா? ஆனா இப்ப பத்தாயிரம் பேர் தான் அங்க இருக்க முடியும் இவங்க கேட்டாங்க, அதனாலதான் நாங்க கொடுத்தோன்றீங்க. ஓகே, இவங்க மேல தப்புங்கிற மாதிரி இருக்கட்டும். அப்ப காவல்துறை பன்னெண்டு மணில இருந்து ஏழு மணி வரையும் வந்து மக்கள் அந்த இடத்துல வந்துகிட்டு இருக்காங்கன்னு நீங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க. அப்போ உங்களுக்கு தெரியும்ல, பத்தாயிரம் பேர் இருக்காங்களா இருபத்தி ஏழாயிரம் பேர் இருக்காங்களான்னு உங்களுக்கு தெரிஞ்சு. அப்ப இருபத்தி ஏழாயிரம் பேர் வர்றாங்கன்னா ஏதாவது இது நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். தெரிஞ்சிருந்தா அதுக்கான பாதுகாப்பு நீங்க ஏன் கொடுக்கல? ஒரு ஐநூறு பேர் மட்டும்தான் போலீஸ் இருந்தாங்க அப்படின்றீங்க, ஓகே. அப்போ இதே மாதிரி நாளைக்கு ஒரு சம்பவம் கலவரம் வருது அப்படிங்கிற பட்சத்துல எங்கிட்ட அறுபது ஐநூறு பேர் தான் இருந்தாங்க, அதை வச்சுதான் நாங்க மேனேஜ் பண்ண முடியும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. ஆனா நீங்க ஒரு கூடுதலா ஒரு பாதுகாப்பு போட்டு இருந்தா அந்த உயிர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தோன்ற ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இந்த இவ்வளோ என்னதான் நம்ம பேசினாலும் அவங்க தப்பு இவங்க தப்பும் பேசினாலும் மக்களாகி நம்ம தப்பு தான். ஏன்னா நம்ம வந்து அரசியல் தலைவரை அரசியல் தலைவராகவும் பாக்குறதுல, நடிகரை போய் அரசியல் தலைவராகவும் ரெண்டும் நம்மளோட தப்பா தான் இன்னைக்கு நின்றுருக்கு. கடைசியில பாதிக்கப்பட்டது நம்ம மட்டும்தான் இருக்கோம். ஓகேங்களா? யாரையும் நம்ம பிளேம் பண்ணி என்ன ஆக போறது? நாளைக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க, நானும் அப்போ போய் நான் என் ஃபேமிலி கூட நான் போய் அங்க நிக்கிறேன்னு நம்ம நினைச்சோம்னா அன்னைக்கும் நம்ம தான் சஃபர் ஆவோம், யாருமே சஃபர் ஆக மாட்டோம். ஸோ மக்களை சிந்திச்சு செயல்படுங்க. எந்த இடத்துல என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிங்க. நாளைக்கு எந்த அரசியல்வாதியுமோ எந்த நடிகருமோ வந்து நமக்காக வந்து நிப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா நிக்க மாட்டாங்க. நம்மளோட லைஃபை நம்ம தான் பார்த்துக்கணும்.